ஆண்டவரில் பிரியமான அருள் பணியாளர்களே, தீத்துவுக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து 3 நாட்களாக முதல் வாசகம், இன்றைக்கு மூன்றாவது நாள். எல்லா மனிதரும், குறிப்பாக நம்பிக்கையாளர் அனைவரும், இயேசுவின் சீடர்கள் அனைவரும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மீண்டுமாக பவுல் தீத்து வழியாக வலியுறுத்துகிறார். இந்த மூன்றாம் அதிகாரத்தின் மூன்றாவது வசனம், பழைய வாழ்வு எத்தகையது? நாமும் ஒரு காலத்தில் அறியாமையில் இருந்தோம். அறியாமையில் இருப்பது பழைய வாழ்வு. நாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவருடைய அறிவில் வளர வேண்டும். அறியாமையில் இருக்கக்கூடாது, அதுவும் மனமோந்து இருக்கக்கூடாது. முயற்சி எடுக்க வேண்டும் ஆண்டவரை தெரிந்து கொள்ள, ஆண்டவரை அதிகமாக அன்பு செய்ய, அவருடைய வார்த்தைகளை கேட்க, அதை தியானிக்க. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையிலே வரும். நம்மிடம் இல்லை என்றால் எப்படி மக்களுக்கு அளந்து போடுவது? மேலும் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முயற்சி எடுப்போம். அதுவும் இந்த வார்த்தைகளை பவுல் எல்லா நம்பிக்கையாளருக்கும் பொதுநிலையினருக்கு குறிப்பிடுகிறார் என்றால், எந்த அளவுக்கு அறியாமையில் இருந்த நாம் வெளியே வர வேண்டும் என்பது நமக்கு தெரிகிறது. கீழ்ப்படியாமல் இருந்தோம், நெறி தவறி சென்றோம், தீய நாட்டங்களுக்கும் பல வகை சிற்றின்பங்களுக்கும் அடிமைகளாயிருந்தோம், தீமையிலும் பொறாமையிலும் உழன்றோம், காழ்ப்புணர்ச்சி கொண்டவராய் ஒருவர் மற்றவரை வெறுத்தோம். பாருங்க, இந்த நெகட்டிவ் எல்லாம் பாருங்க. காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, தீமை, சிற்றின்பம், ஒருவர் மற்றவரை வெறுப்பது, இதெல்லாம் திருமுழுக்கு பெறுவதற்கு முன்பு. திருமுழுக்கு பெற்றவர்கள் அப்படி இருக்கக்கூடாதாம். அவர்களே அப்படி இருக்கக்கூடாது என்றால் ஆண்டவரை நெருக்கமாக பின்பற்ற, அவருடைய வார்த்தையை அறிவிக்க, அவருடைய அருள் அடையாளங்களை மக்களுக்கு நிறைவேற்ற சிறப்பான விதத்தில் அழைக்கப்பட்ட அருள் பணியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெளிவாகிறது. பாருங்க, இதெல்லாம் கடந்த கால வாழ்வாய் இருக்கலாம். திருமுழுக்கு பெற்ற பிறகு இப்படி இருக்கக்கூடாது. அதுவும் அருள் பணியாளரான பிறகு இப்படி இருக்கக்கூடாது. பொறாமை, தீமை, சிற்றின்பம், ஒருவரை ஒருவர் வெறுத்தல், கீழ்ப்படியாமை, இதையெல்லாம் விட்டுவிட்டு புதிய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று முதல் இரண்டு வசனங்களிலே இந்த மூன்றாம் அதிகாரத்திலே குறிப்பிடுகிறாரே பாருங்கள். முதலில் என்ன செய்ய வேண்டுமா? கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிய கற்றுக்கொடு என்கிறார் பவுல் தீத்துவை பார்த்து. கீழ்ப்படிய வேண்டும், ஒபே. அண்மையில் ஒரு DO வந்திருந்தார்கள் ஒரு பள்ளி நிகழ்விற்கு. நானும் அங்கே இருந்தேன். அவர்கள், இந்த காலத்திலே மாணவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறீர்கள்? இரண்டே இரண்டு காரியங்களை கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். என்ன அது? பணிவு, துணிவு. சில பேர் கோழைத்தனமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். துணிச்சலை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பல முறை கீழே விழுந்தாலும் எழ முடியும், என்னால் சாதிக்க முடியும் என்று கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக் கொடுங்கள். இன்னொரு பக்கம் பணிவு. ஆண்டவருக்கு பணிவது, பெற்றோருக்கு பணிவது, கீழ்ப்படிய கற்றுக் கொடுங்கள் என்று அவர்கள் சொன்னார். பணிவையும் துணிவையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே பவுல் சொல்லுகிறார், கீழ்ப்படியுங்கள், அதுதான் முதல் நிலை. மீட்கப்பட்டோரின் வாழ்வு, திருமுழுக்கு பெற்றோரின் வாழ்வு, அதைவிட முக்கியமாக அருள் பணியாளரின் வாழ்வு, கீழ்ப்படுகின்ற வாழ்வு. தொடர்ந்து சொல்லுகிறார், அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும். Be ready to do all kinds of good works. அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆர்வமாயிருக்க வேண்டும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. மகிழ்ச்சியோடு செய்யணும், துடிப்போடு செய்யணும், ஆர்வத்தோடு செய்யணும். நம்முடைய பணி எதுவாயிருந்தாலும் அப்படி செய்ய வேண்டும். பாருங்கள், எவரையும் பழித்துரைக்கலாகாது, சண்டையிடலாகாது, யார் பேரையும் கெடுக்க கூடாது, சண்டை போடக்கூடாது. கனிந்த உள்ளத்தினராய் மக்கள் அனைவரோடும் நிறைந்த பணிவுடன் பழக வேண்டும். மீண்டும் பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்னது, கனிவோடு இருங்கள், அன்போடு பழகுங்கள், சண்டையிடாதீர்கள், யாரையும் பழித்துரைக்காதீர்கள். எல்லா மக்களுக்கும் சொல்லப்படுவது. இன்றைக்கு இதையெல்லாம் அருள் பணியாளர்கள் யாரும் செய்வதில்லை என்று சொல்ல முடியுமா? வருத்தத்துக்குரியது. ஒரு சிலர் கீழ்ப்படியாமல் இருந்தார், ஒரு சிலர் சண்டையை வளர்த்து கொண்டே இருந்தார், ஒரு சிலர் பழித்துரைத்தால் ஒரு சிலர் கனிவே இல்லாமல் நடந்து கொண்டால் உண்மையாகவே வருத்தத்துக்குரியது பார். இது வாரநாள் வாசகம்தான். நம்முடைய தியான நாட்களில் கடவுளே நமக்கு சொல்வது போல இருக்கிறது பார். ஆண்டவரே, என்னை ஒரு நம்பிக்கையாளராக அழைத்தீர், அதிலும் குறிப்பாக ஒரு அருள் பணியாளராக அழைத்தீர். இப்படி நான் வாழ பல முறை தவறி இருக்கிறேனே, இனி வாழ்வேன், கனிவோடு பேசுவேன், கீழ்ப்படிவேன், யாருடைய பெயரையும் கெடுக்க மாட்டேன், நல்லது செய்வேன் என்று உறுதி கொள்ள ஆண்டவர் அழைப்பதாக நாம் புரிந்து கொள்வோம். நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். ஒன்னே ஒண்ணு, எத்தனையோ மாற்றங்கள். மறையுரையாளர் எதிர்பார்க்கிறார், ஆயர் எதிர்பார்க்கிறார், மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். எங்க சாமியாருங்கெல்லாம் தியானத்துக்கு போயிருக்கிறாங்க, உண்மையாகவே புனிதரா வருவாங்க, புனிதரா வாழ்க்கையை தொடங்குவாங்க. எவ்வளோ எதிர்பார்ப்புகள் மக்களிடமிருந்து. ஒரு எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் நன்றி நிறைந்த உள்ளத்தினராய் வாழ வேண்டும். இன்னும் அதிகமாய், இது நாள் வரை நன்றி கூறினோம், இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி கூறி வாழ வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, intimates don't stand on ceremony. நெருக்கமானவர்கள் நன்றி எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு ஏன் நன்றி சொல்றீங்க? எனக்கு சில பேர் உதவி செய்யறாங்க. உதாரணமா நான் ஆடியோவில் பேசுறத வீடியோவில் போட்டு கொடுக்குறாங்க. முதல் டாக்குக்கு கூட நிறைய பேர் இல்லை, அதே வீடியோவில் வந்திருக்குது. இப்போ முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நிறைய பேர் இல்லை, அதே வீடியோவில் போட்டு இப்போ யூடியூப்ல இருக்குது. திருச்சி மறை மாவட்ட அருள் பணியாளர்களின் தியான தொடக்கம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் பார்த்திருக்கிறார்கள். அதை வந்து எவ்வளோ பேர் செய்கிறாங்க. அதே போல் என்னுடைய அண்ணனுடைய பேரன் கட்டாரில் இருக்கிறான். அவன் வந்து இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து என்னுடைய மறையுரையிலிருந்து எடுத்து போடுவது உண்டு. இப்போ நான் சொன்னேன் thank you அப்படின்னு சொன்னால், தேங்க்யூலாம் சொல்லாதீங்க, நான் என்னுடைய கடமை அப்படின்னா. இல்லை தம்பி, நான் thank you சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? நீ செய்ததை குறித்து நான் மகிழ்கிறேன், உன்னை நான் பாராட்டுகிறேன், உன்னை அன்போடு நினைக்கிறேன், இதுதான்ப்பா. ஓ அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன. எல்லாருக்கும் thanks சொல்லணும், சமைக்கிறவங்களுக்கு நன்றி சொல்லணும், ஆட்டோவில் வந்து ஆட்டோக்காரனுக்கு நன்றி சொல்லணும். அதுதான் நம்பிக்கையாளருடைய வாழ்க்கை முறை. பிரெஞ்சில் மெர்சி, இட்டாலியன்ல கிராசியே, ஜெர்மனியில டாங்கே, thank you எல்லாருக்கும் சொல்றாங்க. அப்பாவுக்கு சொல்றாங்க, அம்மாவுக்கு சொல்றாங்க, கணவருக்கு சொல்றாங்க, மனைவிக்கு சொல்றாங்க. We take people for granted. நம்ம வந்து நன்றி சொல்லாம இருக்கிறோம், சொல்லாம இருக்கிறோம். எத்தனை முறை நன்றி சொல்கிறோமோ அத்தனை முறை, அத்தனை மடங்கு நம்முடைய மகிழ்ச்சி அதிகமாகும்.
பவுல் சொன்னார், எப்போது மகிழ்ச்சியாயிருங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள். மகிழ்ச்சியினுடைய ரகசியம் ஜெபிப்பது, நன்றி கூறுவது, ஆண்டவருக்கு நன்றி கூறுவது, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கூறுவது. இந்த நேரத்துல நம்முடைய மறை மாவட்டத்துக்கு நன்றி கூற வேண்டும், நம்மை உருவாக்கியவர்களுக்கு நன்றி கூற வேண்டும், நம்முடைய பெற்றோருக்கு நன்றி கூற வேண்டும், நம்முடைய அண்ணன் அக்காவுக்கு நன்றி கூற வேண்டும். சில பேருக்கு தம்பி தங்கைகள் கூட உதவி செய்திருப்பாங்க, நன்றி கூற. நன்றி கூறுகின்ற மனநிலையோடு நீங்கள் இருந்தால் குடும்பத்தாரோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் சில அருள் பணியாளர் இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? It is high time you reconcile with your own natural family and make a call. அவர்களோடு நீங்கள் சமாதானம் செய்ய வேண்டும். நன்றியோடு ஆண்டவரே இந்த குடும்பத்தை கொடுத்தீரே, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரே. பிரியமான அருள் பணியாளர்களே, நீங்கள் மன்னியுங்கள், நன்றியோடு இருங்கள். ஆண்டவர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார், நிம்மதியை கொடுப்பார், மோட்சத்தை கொடுப்பார். அவன் அண்ணன் எப்படி எடுத்துட்டான், எப்படி பண்ணிட்டான், பரவாயில்ல, யாரு என்ன பண்ணாலும் பரவாயில்ல. உங்களை பொறுத்த மாதிரி நீங்கள் you are called to be ministers of reconciliation. மறக்காதீங்க. உன் குடும்பத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இங்க பங்குல மட்டும் பயங்கரமா பிரசங்கம் வைக்கிறது, பாடுறது, இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். குடும்பத்தாரோடு உறவை சரி செய்யுங்கள், மனமாற மன்னித்து விடுங்கள். சொல்லாதீர்கள் ஆண்டவர் வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்டா மன்னிக்கிறார், அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்காக இல்லை, உனக்காக, உன்னுடைய நலனுக்காக, உன்னுடைய மீட்புக்காக மன்னிக்க வேண்டும். யாரும் எங்க உறவுகளோடு நான் சண்டையில இல்லை அப்படின்னு சொல்லணும் திருச்சி அருள் பணியாளர். அதுதான் என்னுடைய ஆசை. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் கஷ்டத்துல கத்துனாங்க, எல்லாரும் நலம் பெற்றார்கள், ஒருவர் மட்டும் வந்து நன்றி கூறுகிறார். நாம் நன்றி கூறாமல் இருப்பதற்கு, மன்னிக்காமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த 9 பேரும் என்னென்ன காரணம் சொல்லியிருப்பாங்க பாருங்க. நான் வாசிச்சேன். ஒருத்தவன் சொன்னானா, உண்மையாவே நான் நலம் பெற்றது நிஜம்தானா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க வராம. அந்த 9 பேர்ல ஒருத்தன் ஏதோ நலமான மாதிரி இருக்கு, இது வந்து உண்மைதானா அப்படின்னு. ரெண்டாவது ஆள் நினைச்சானா, ஆமா குணமான மாதிரி தான் தெரியுது, கொஞ்ச நாள் இருக்குதா பாப்போம், நாளைக்கு திருப்பி வந்துட்டா என்ன பண்றது, நாளைக்கு திருப்பி வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ரெண்டாவது ஆள் சொன்னானா. மூணாவது சொன்னானா, சரி பார்க்கலாம், அவர் தானே இப்படி போதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, 2-3 நாள் கழிச்சு பார்த்தா பார்க்குறேன், அவரை பார்த்தா thank you சொல்லலாம் அப்படின்னு மூணாவது ஆள் சொன்னாங்க. நாலாவது ஆள் பாருங்க, எனக்கு உண்மையாவே தொழுநோய் இருந்ததா, மற்ற 8 பேரோட என்னையும் சேர்த்து அனுப்பிட்டாங்க போல இருக்குங்க, அதுதான் உண்மையா இருந்த மாதிரிலாம் தெரில, நல்லா இருக்க நானு அவ்வளவுதான் அப்படின்னு நாலாவது ஆள் சொன்னானா. அஞ்சாவது ஆள் சொன்னானா, எப்படி இருந்தாலும் எனக்கு நல்லா தான் ஆயிருக்கும், இவ்வளவு நாள் சுத்திக்கிட்டு இருந்தேன்ல வெளியே, இவர் சொன்னதுனால தான் ஆயிடுச்சா, ஒரு 3 வாரம் 4 வாரம் ஆனால் சரியா அவங்களாம் பேசிக்கிட்டாங்களே, நான் 2 மாசம் இருந்தேனே, அதனால எப்படி இருந்தாலும் அவர் ஒன்றும் செஞ்சாலும் செய்யலைன்னாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. இன்னொருத்தன் சொன்னானா, சரி அவர் சொல்றதை சொல்லிட்டாரு, இந்த குரு தானே எனக்கு சர்டிபிகேட் கொடுத்தாரு, அதனால அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன், அவருக்கு வேண்டாம், குரு கிட்ட தானே போக சொன்னார் அப்படின்னு அவன் சொன்னானா. இன்னொருத்தன் சொன்னானா, அவர் ஏசு என்னதான் சொன்னார், சும்மா போன்னு சொன்னாரு, வேற என்ன செஞ்சிட்டாரு, ஜெபம் பண்ண மாதிரி தெரியல, வேற ஒன்றும் செய்யல, ஆக்சுவலா ஏசு ஒண்ணுமே செய்யல என்னை பொறுத்த வரைக்கும், இருந்தாலும் நான் நலமாயிட்டேன். பாருங்க சாக்கு போக்குகளை. இன்னொருத்தன் சொன்னானா, எந்த ராபி வேணாலும் எந்த போதகர் வேணாலும் இது செஞ்சிருக்கலாம், இவர் தான் பெருசா வந்துட்டாரா, எனக்கு சரியாயிடுச்சு சரிதான், எனி ராபி could have done it அப்படின்னு சொன்னான். இன்னொருத்தன் சொன்னானா, நான் ஏற்கனவே கொஞ்சம் நல்லா ஆயிட்டு தான் வந்தேன், காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த மாதிரி தான், அந்த நேரத்தில் சொன்னாரு நல்லா ஆயிட்டேன், நான் முழுசா நல்லா ஆயிட்டேன், இதுக்கு என்ன அவர்கிட்ட போய் நன்றி சொல்றது. எத்தனை சாக்கு போக்குகள் நம் வாழ்விலும், 9 விதமான சாக்கு போக்குகள் பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் அழைக்கிறார் நன்றியோடு. அன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு டீச்சர் சொன்னாங்க, என்னை பற்றி தெரியாது, எங்கள் பிஷப்பு ஒரு பைசா உதவி செஞ்சாலும் வாழ்நாள்லாம் மறக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, என்னை பற்றி என்ன அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். அந்த ஸ்கூலில் ஒருத்தவங்க சொன்னாங்க, சின்ன வயதில் நமக்கு உதவி செய்தவர்களா அன்போடு நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். எட்டாவது படிக்கிற வரைக்கும் 13 வயசு வரைக்கும் தான் எங்கள் ஊரில் இருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் திண்டிவனம். தந்தை கராஃப் அன்னையிலிருந்து கடைசி வரை உதவி செய்தார் பாருங்க. படிப்பதற்கு ஒரு அருள் தந்தை ஜோசப் ஏத்தக்குழி, ஒரு மலையாளி ஃபாதரு, பாண்டிச்சேரி ஃபாதர், எங்கள் மைனஸ் செமினாரில் 15 வருஷம் ரெக்டரா இருந்தவர், உதவி செஞ்சார் பாருங்க. இப்படி கர்மாத்தூர்ல இருக்கும்போது எனக்கு மிக தூண்டுகோலாக இருந்த அந்த ஃபாதர் ஆண்ட்ரூஸ் தெக்கேரா அவர்லாம் எவ்வளோ உதவி செய்தார்கள். எல்லாரையும் நன்றியோடு நினைத்து ஜெபிக்கிறேன். ஜெர்மனியில் சிங்கப்பூர்ல பணிவாழ்வினுடைய பெங்களூரில் எனக்கு உதவி செய்த அத்தனை பேரையும் நன்றியோடு நான் நினைக்கிறேன். நன்றியோடு நினையுங்கள். உங்களுக்கு ஒரு பைசா உதவி செய்தவர்களுக்காக கூட இந்த நாளிலே ஜெபியுங்கள். முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லணும்னு பார்க்குறேன், வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆண்டவர் சொன்னார், போய் குருக்களிடம் காட்டுங்கள் அப்படின்னு. திருச்சட்டத்தை அழிக்க வந்து நிறைவேற்றவே வந்தேன் என்று சொன்னார். சட்டங்கள் அநியாயமாக மக்களை அடக்குமுறை செய்த போது அதை எதிர்த்தார். சட்டம் மனிதருக்காக, மனிதர் சட்டத்துக்காக அல்ல. ஆண்டவர் சட்டத்தை மதித்தவர். சட்டப்படி பாஸ்கா விழா கொண்டாட போனவர். சட்டப்படி செசாருக்கு வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னவர். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரத்துல சட்டப்படி சட்டப்படி யோசேப்பும் மரியாவும் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார்கள் என்று சொல்லி இருக்கிறது. பாருங்கள், சட்டத்தை எதிர்த்தவர் அல்ல, நியாயமான சட்டங்களுக்கு பணிய வேண்டும். ஒரு பக்கம் திரு அவை சட்டம், சில பேர் கேர் பண்றதே கிடையாது. இன்னொரு பக்கம் நாட்டு சட்டம் பொருட்களை நிர்வகிக்கும் போது சொல்லுகிறது, உங்களுடைய முட்டாள்தனத்தினால் சொத்துக்கள் பற்றிய நாட்டு சட்டத்தை ஒழுங்காக அனுசரிக்காதனால் திருச்சபைக்கு ஊறு விளைவிக்காதீர்கள். இங்கதான் பில்டிங் கட்டணும், 10 மீட்டர் அல்லது 10 அடி இடைவெளியுடன் இஷ்டத்துக்கு கட்டுறது. இந்த பர்மிஷன் வாங்கிட்டு தான் இது செய்யணும்னு சொல்றது யாரும் செய்யறது கிடையாது. கடைசியில தெண்டம் மறை மாவட்டம் இவர்களுடைய முட்டாள்தனத்துக்கு சட்டத்தை அனுசரிக்க வேண்டும். திருச்சபை சட்டத்துல 22வது சட்டம் இருக்கிறது, canonization of civil law. Civil law canonise பண்ணப்படுகிறது. எப்போது? அது இறை சட்டத்துக்கு எதிராக இல்லாத போது. திரு அவை சட்டத்தில் வேறு ஒரு ஏற்பாடு இருந்தால் அதை பின்பற்ற வேண்டும். மற்றபடி எல்லா நாட்டு சட்டத்தையும் நம்முடைய திரு அவை சட்டமாக நினைத்து பின்பற்ற வேண்டும். ஓலை எழுதுறது மறைமாவட்ட சட்டம் இருக்கிறது. சிலது திருமணம் மந்திரிக்க, நான் யாருக்கும் கேர் பண்ண மாட்டேன். இந்த சாமியாருங்களால அவங்களுக்கு பிரச்சனை, மற்ற சாமியாருங்களுக்கு பிரச்சனை, மறை மாவட்டத்துக்கு பிரச்சனை, கடைசியில குடும்பத்துக்கே பிரச்சனை. சட்டத்தை அனுசரிக்கிற ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நன்றி கூறி வாழ்வோம். சாதாரண நம்பிக்கையாளர்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்றால் அருள் பணியாளரால் நாம் எப்படி கனிவோடு சண்டையை தவிர்த்து மன்னித்து உறவுகளை வளரச் செய்து வாழ வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆமென்.